அடுத்து நம்ம பார்க்குறது வந்து திருமணம் தாமதமாங்கய்யா.
ஆமாம். இது ஒரு கோயம்புத்தூர் பையன், வயசு 47, 47 வயது ஆகுது.
8/7/2019, 1/3/2021, அடுத்து 16/1/2005 அதிகாலை 4:40க்கு இந்த பையன் ஜாதகம் பார்க்க வந்தார். 19 வந்தாரு, 21 வந்தாரு, இப்ப 20 வந்திருக்கார். தாம்பூல பிரசன்னம் பார்ப்பதற்கு வந்திருக்கார். அப்போ அவர் பிறக்கும் போது குரு இருந்த வீட்டுக்கு சந்திரன், அன்னைக்கு கோச்சார சந்திரன். நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஜனனகால கிரகங்கள் கோச்சார சந்திரனை தொட்டால் பார்த்தால் அவர்கள் கேட்கின்ற கேள்வி பதில் சொல்லும் கோச்சார சந்திரன். அப்போ இவர் மிதுன லக்கணம், 8ல குரு, குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு. சாமி 19ல வரும்போது அந்த இடத்துல யாருமே இல்லை. நல்லா கேட்டுக்காங்க, இது ஒரு ஏற்கனவே நான் போன நிகழ்ச்சியில சொல்லியிருக்கேன். நிறைவடையாத பாவம் பழி வாங்கும், நிறைவடையாத பாவம் பழி வாங்கும். அதோட கமெண்ட்ல வித்தியாசமா போட்டாங்க, அது அவங்க தப்பு தப்புன்னு சொல்லல. அப்போ 8/7/2019, 1/3/2021 இந்த 2 நாளும் என்னைய சந்திக்க வரும்போது இந்த சந்திரனை இப்ப பாருங்களேன், இந்த சந்திரனை எந்த கிரகம் பார்க்கலங்க. நல்லா கேளுங்க. அந்த 2 முறையும் இருக்கிற விட கொடுக்கவே இல்லை, கல்யாணம் நடக்குன்னு சொல்லவே இல்லை. போயிட்டு வாப்பா பாப்போம். திரும்ப 2 வருஷம் கழிச்சு வர்றான், திரும்ப சொல்றாங்க போயிட்டு வாப்பா பாப்போம். நொந்து போயிடுறான். திரும்ப 4 வருஷம் கழிச்சு வர்றாரு ஐயா. எங்கெங்கெல்லாம் போயிட்டு எங்கெல்லாம் அலைஞ்சு ரொம்ப செலவு பண்ணி நொந்து போய் மறுபடியும் என்னை பார்க்க வரார். ஒரு தெளிவான விடை கொடுத்திருக்க இந்த நபருக்கு பாருங்களேன்.
லக்னல செவ்வா, ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது, 3ல கேது மாந்தி, நாலாம் இடத்தை செவ்வா பார்க்குது, அஞ்சாம் இடத்தை சுக்கிரன் பார்க்குது, சந்திரன் இருக்காரு, 7ல செவ்வா பார்க்குது, 8ல குரு இருக்காரு, 9ல சனி இருக்காரு. ஆனா 10ஆம் இடத்தை எந்த கிரகம் பார்க்கவில்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், கோச்சார சந்திரன் ஒரு கோடாங்கி எச்சினி, அப்படி எச்சினின்னு சொல்லுவேன், பின்னாடி உட்காந்து எச்சினின்னு சொல்லுவேன். இப்ப பாருங்களேன், 2 வருஷம் விட கிடைக்கல. இது ஜோதிட சொந்தங்களுக்கு, ஜோதிடம் கற்றுக்கூடிய உள்ள நண்பர்களுக்கு தான் ஒரு நல்ல ஒரு ட்ரைனிங். இதெல்லாம் டெமோங்க. அப்போ குரு திசையில சந்திர புத்தி, குரு திசையில சந்திர புத்தி, இது வந்து காலப்பக திசை. இந்த புத்தியில கல்யாணம் பண்ணக்கூடாது. நான் சொன்னேன், நம்ம ரூல்ஸ் என்ன அப்படின்னா, செவ்வாய், சுக்கிரன், குரு, சனி, இந்த 4 நபர் குரு தொடர்பு இல்லாம திருமணம் நடப்பதில்லை. அப்படியே நடந்தாலும் அந்த வாழ்க்கை சுகப்படாது. இப்ப மிதுனத்துக்கு குரு வரப்போறாரா? மே மாசம் சுக்கிரனை பாப்பாரா? செவ்வாயை பாப்பாரா? அதே குரு 12ஆம் இடத்தை பார்ப்பாரா? அதே குரு எங்க பார்க்கிறாரு? இங்க 11ஆம் இடத்தை பார்க்கிறாரா? இங்க 3ஆம் இடத்தை பார்க்கிறாரா? அப்ப இந்த பையனுக்கு 2025 இறுதி, 2020 ஆரம்பத்துல திருமணம் முடியும் சொல்லியிருக்கேன், 48 வயதுல. அப்போ இவர் வாழ்க்கையில திருமணம், தொழில் ரெண்டு தான் கேட்க வந்தாருங்க. இதாங்க 10. அப்போ அன்னைக்கு தொழில் இல்லை, திருமணம் இல்லை. இப்ப நான் என்ன சொல்லியிருக்கேன்? வேலை கிடைக்குன்னு சொல்லியிருக்கேன். எப்படி சொன்னேன் பாத்தீங்களா? கூடிய சீக்கிரம் இவனுக்கு கண்டிப்பாக ஏன்னா குரு இங்கேயும் வருவாரு, எங்கேயும் வருவாரு. அப்ப வேலை வாங்கி கொடுத்துருவாரு, கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாரு. அப்போ இவருக்கு 48 வயசுல கல்யாணம் ஆகும். இதுதாங்க என்னுடைய ஒரு சிறப்பான ஒரு ஆய்வு. இந்த மாதிரி ஜாதகங்கள் எனக்கு அதிகமா வரும். குறிப்பா
ஐயா, அடுத்த டாபிக் எங்க?
அடுத்து.
ஓகே.